அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பில்லை என்றாலும் மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு பரவலாக கனமழை பொறுத்தவரை தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அதிகரிக்க தொடங்க போகுது. ஒரு குறிப்பிட்டு ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு மாவட்டத்திற்கு மார்ச் மாதத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள், அதுவும் பத்தாம் தேதிக்கு பிறகு பரவலாக நல்ல ஒரு தீவிரமான கனமழை என்பது உறுதியாக எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி ஆகிய பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எல்லா நாட்களுமே நமக்கு வந்து கனமழை தீவிரம் அப்படிங்கிறது இல்லாவிட்டாலும் ஒரு சில நாட்களாவது நிச்சயமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை தொடர்ந்து பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கடுமையான வெப்பம் என்பது உள் மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். அப்போ தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் மார்ச் பதினைந்து வரைக்கும் கிடையாது அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்துட்றோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு முன்கூட்டியே சொல்லுங்க கனமழை வந்துச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் ஏதும் கிடையாது. மார்ச் பதினைந்து வரை நமக்கு வெயிலுடைய தாக்கம் ப பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல நமக்கு தென் மாவட்டங்களிலோ நமக்கு மேற்கு தொடர்ச்சியிலோ அவ்வப்போது லேசான மழை பொழிவு காணப்பட்டாலும் மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு பரவலாக கனமழையும் தீவிரமடையும். ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு மாவட்டத்திற்கு மட்டும் பரவலாக மழை பொழிவுகளை நீங்க எதிர்பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கும் நமக்கு மழை ஏதும் பதிவாகலை. ஆனால் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் இயல்பை விட சற்று கூடுதலாகவே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதுல உள் மாவட்டங்கள் தான் இயல்பை விட கூடுதலாக பதிவாகிட்டு இருக்கு. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இந்த பகுதிகளுக்கெல்லாம் அடுத்த வரக்கூடிய அந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இயல்பிலிருந்து அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகும். ஏன்னா மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதமே கூட குறிப்பிட்டு சில மாவட்டங்களுக்கு மட்டுமே இயல்பிலிருந்து கூடுதலாக வெப்பநிலை பதிவாகும். ஆனால் வருகிற ஏப்ரல் முதல் தமிழ்நாடு முழுவதுமாகவே இயல்பிலிருந்து கூடுதலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. அதே போல மார்ச் மாதத்துல மழை பத்தி கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே சொன்னது போல மார்ச் இறுதியில தமிழ்நாடு முழுவதும் பரவலாக ஆங்காங்கே மழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. மார்ச் பதினைந்து முதல் இருபது தேதிகளுக்குள்ளாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.